இப்படியும் சில கணவர்கள். கனகாவிடம் போனில் பேசியதிலிருந்து கலங்கி போயிருந்தாள் பவானி. இதை கணவனிடம் எப்படி சொல்வது? சொன்னால் அவன் எப்படி எடுத்துக்கொள்வானோ? கண்டிப்பாக நல்ல விதத்தில் எடுத்துக்கொள்ள மாட்டான். அதில் அவளுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் சொல்லாமலும் இருக்க முடியாது. என்ன செய்வது? குழம்பிக் கொண்டிருந்தாள் அவள். விஷயம் வேறொன்றுமில்லை. கனகா புதிதாக ஒரு கிரீட்டிங் கார்டு கடையை ஆரம்பிக்கப் போவதாகவும் அதை திறந்து வைக்க பவானி வரவேண்டும் என்றும் போனில் கேட்டுக்கொண்டாள். ஒரு தனியார் தொலைக்காட்சி அதை படம் பிடிக்கப் போவதாகவும் சொன்னாள். கூட்டம் நிறைய வரும் என்றும் அதனால் கொஞ்சம் சீக்கிரத்திலே வருமாறு ரிக்வெஸ்ட் பண்ணினாள். ஒரு ஆர்வக்கோளாறில் பவானியும் அதற்கு ஒத்துக்கொண்டாள். அவளுக்கு வெளியிடங்களுக்கு செல்ல மிகவும் பிடிக்கும். அதுவும் ஃப்ரெண்ட்ஸை பார்ப்பது என்றால் சோறு தண்ணி கூட வேண்டாம். இப்படிப்பட்டவளுக்கு ஃப்ரெண்டை பார்க்க ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்ததும் என்றும் யோசிக்காமல் ஒத்துக்கொண்டாள். ஆனால் இதை கணவன் சேரலாதனிடம் சொன்னால் அவன் நிச்சயம் அதற்கு மறுப்பு தெரிவிப்பான். அவனுக்கு பவானி எங்கு சென்றாலும் பிடிக்காது, யாருடன் பேசினாலும் பிடிக்காது, பழகினாலும் பிடிக்காது. வீட்டுக்குள்ளேயே கிடக்க வேண்டும், வீட்டு வேலைகளை மட்டுமே செய்ய வேண்டும். ஃபோன் யூஸ் பண்ணினால் கூட ஆத்திரப்படுவான். அப்பேற்பட்டவனிடம் இந்த விஷயத்தை சொன்னால் கண்டிப்பாக தாம் தூம் என்று குதிப்பான். அவனுக்கு தெரியாமலும் அவளால் போக முடியாது. கடை வெகு தூரத்தில் இருந்தது. அதற்கு எப்படி செல்வது என்று தெரியவில்லை. ஏதாவது கேப் பிடித்து போகலாம் என்றாலும் அவளிடம் பத்து பைசா கூட இல்லை. எல்லாமே கணவனின் கண்ட்ரோலில் தான் இருந்தது. என்ன செய்வது? ஆனால் ஏதாவது செய்தாக வேண்டுமே. எப்படியும் இன்று அவன் ஆபீஸிலிருந்து வந்ததும் மெதுவாக பேசி பார்க்க வேண்டும். அவனிடம் சம்மதம் வாங்க வேண்டும். எப்படியாவது போயே ஆக வேண்டும். மனதில் உறுதி எடுத்துக்கொண்டாலும் உள்ளே ஒரு நேரிடல் இருந்து கொண்டே இருந்தது. இரவில் அவன் ஆபீஸிலிருந்து திரும்பியதும் எல்லா சுவாமிகளையும் மனதில் கும்பிட்டு கொண்டே அவனிடம் விஷயத்தை சொன்னாள். உள்ளே திக் திக்கென்று அடித்து கொண்டே இருந்தது. சில நிமிடங்கள் அமைதியாக இருந்தவன், என்ன நாளைக்கு போகணுமா? சரி போயிட்டு வா, நானே உனக்கு என்னோட ஃப்ரெண்டோட காரை வர சொல்லி அனுப்பி வைக்கிறேன் என்று சொன்னதும் அவளால் நம்பவே முடியவில்லை. இது அவள் கொஞ்சமும் எதிர்பார்க்காதது. அவன் இந்த விஷயத்தை சாதுரியமாக ஹேண்டில் பண்ணியதை அவளால் நம்பவே முடியவில்லை. எப்படியோ நாளைக்கு நம்ம அங்கே போகிறோம், ஃப்ரெண்டை பார்க்குறோம், அது போதும். காலையிலேயே சேரனின் ஃப்ரெண்டின் கார் வந்தது. எனக்கு இன்னைக்கு ஆஃபீஸில் முக்கியமான வேலை இருக்குது, இல்லைனா நானே உங்கூட வந்திருப்பேன் என்று வலிய சொல்லி மனைவியை சிரித்த முகத்துடன் வழி அனுப்பி வைத்தான்.
பவானியால் நம்பவே முடியவில்லை. எதற்கா பயந்தோம்? இவ்வளவு பயந்தோம்? அவளுக்கே தன்னை நினைத்த போது சிரிப்பு சிரிப்பாக வந்தது. கணவனை நினைத்த போது மிகவும் பெருமையாக இருந்தது. கடையை திறந்து வைத்துவிட்டு ஃப்ரெண்டிடம் கொஞ்ச நேரம் பேசிவிட்டு மனம் முழுக்க சந்தோஷத்தை சுமந்த வண்ணம் அன்று மாலை வீட்டுக்கு வந்தாள் பவானி. அந்த தனியார் டிவி அன்று இரவு முழுவதும் கடை திறப்பு விழாவை ஒளிபரப்பிக் கொண்டே இருந்தது. அதை பார்க்க பார்க்க பவானிக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. சிறு குழந்தை போல கைத்தட்டி சிரித்து மகிழ்ந்தாள். எப்பேற்பட்ட அதிர்ஷ்டம் தனக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு நல்ல ஃப்ரெண்ட் இருந்ததால் தானே இப்படி ஒரு மதிப்பும் மரியாதையும் தனக்கு கிடைத்திருக்கிறது. நிறைய பேர் சேரனுக்கு ஃபோன் பண்ணி அந்த நிகழ்வை பற்றி விசாரித்தார்கள். பவானிக்கும் நிறைய பேரிடமிருந்து ஃபோன் வந்தது. அந்த நாள் பவானி வாழ்க்கையிலேயே மிகவும் சந்தோஷமாக இருந்த நாள். அதே சந்தோஷத்துடன் அடுத்து வந்த இரண்டு நாட்களும் எல்லா வீட்டு வேலைகளையும் பாட்டு பாடிக்கொண்டே உற்சாகமாக செய்து கொண்டிருந்த போது கிச்சனுக்குள் வந்தான் சேரன். ஆமா, எதுக்கு கிச்சனை இவ்வளோ குப்பையா வச்சிருக்க? பாத்திரத்தெல்லாம் நேரத்துல தேய்ச்சி போடணும்னு உனக்கு தெரியாதா? இங்க பாரு, அழுக்கு துணி குமிஞ்சு கிடக்குது. கொஞ்சமாவது உனக்கு பொறுப்புன்னு இருக்கா? எப்படா யாரடா கூப்பிடுவாங்க, ஊரை சுத்தலாங்கிற நினப்புல தான் அலைஞ்சிட்டு இருக்க. கண்கள் சிவக்க, உதடுகள் துடிக்க, சரசரவென்று சரவடியாக அவனிடமிருந்து கேள்விகள் வர அரண்டு போனாள் பவானி. அவள் எதற்கு பயந்தாலோ அது நடந்து விட்டது. இப்படித்தான் அவன் தாறுமாறாக ஒவ்வொரு முறையும் உடல் நடுங்க கத்தும்போது இவளுக்கும் உடம்பு நடுங்கி போகும். அடுத்து என்ன செய்வானோ என்ற பயத்தில் அப்படியே உறைந்து போய் நிற்பாள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கையில் கிடைத்ததெல்லாம் தூக்கி எறிவான். எப்போதுமே அவளை யாராவது பாராட்டி விட்டால் அவன் இப்படித்தான் நடந்து கொள்வான். அதுவும் அவள் டிவியில் வேறு வந்து விட்டாளே, கேட்கவா வேண்டும் அவன் ஆட்டத்தை. அவன் பாத்திரத்தை எடுக்க போன கேப்பில் அடுத்த ரூமுக்கு ஓடிப்போய் உள்ளே கதவை தாளிட்டு கொண்டாள் பவானி. தன் நிலையை நினைத்து அவளுக்கு மிகவும் பரிதாபமாக இருந்தது. உதவிக்கு யாரும் இல்லை. என்ன செய்ய? கண்களில் நீர் முட்டிக்கொண்டு வந்தது. இன்னும் உடம்பு நடுங்கி கொண்டிருந்தது. இதற்கு முடிவே இல்லையா? இன்னும் எத்தனை நாட்கள் தான் இந்த பாடு? அவளுக்கு புரியவில்லை. அவளுக்கு கிடைத்த புகழை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. காம்ப்ளெக்ஸ், எல்லாம் காம்ப்ளெக்ஸ். தன்னை விட மனைவியின் மதிப்பு உயர்ந்து விட்டது என்ற ஆற்றாமை, பொறாமை, அதுதான் இந்த ஆட்டம் ஆட வைக்கிறது. எல்லா பாத்திரங்களையும் எறிந்த பின்பு அவனது ஆத்திரம் அடங்கிவிடும். பிறகு அமைதியாகி விடுவான். ஆனால் அப்புறம் இவளுக்கு தான் வேலை. மறுபடியும் எல்லா பாத்திரங்களையும் அடுக்கி வைக்க வேண்டும். பிறகு எதுவுமே நடக்காதது போல இருக்க வேண்டும். வழக்கம் போல அவனுக்கு வடித்து கொட்ட வேண்டும். என்ன பொழப்பு இது? நாய் கூட கொஞ்சம் நல்லா பிழைக்கும் போல இருக்குது. மறுபடியும் கண்ணீர் முட்டி கொண்டு வந்தது. அப்படியே சரிந்து தரையில் அமர்ந்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தாள் பவானி.
இப்படித்தான் நிறைய கணவர்கள் இருக்கிறார்கள். பணமோ பேரோ புகழோ தன்னை விட அதிகமாக மனைவிக்கு கிடைத்துவிட்டால் அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடிவதில்லை. அப்படியே புழுங்கி சாகிறார்கள். இதுவே கணவனுக்கு அதிக பணம், பெயர், புகழ் கிடைத்தால் மனைவிகள் சந்தோஷப்படுகிறார்கள். என்ன ஒரு முரண்பாடு! என்று தணியும் இந்த முரண்பாடு? தணியுமா இந்த முரண்பாடு?